ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்ணுறதுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தேழு கோடி. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்டு, அதாவது கிராண்டாக கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்கள் அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்கிறேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வருது. கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்தில் வளரணும், நல்ல வெளியில் வரணுன்றதுனால ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ஸ், இது ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லிங்க, இருந்தாலும் மோடி சொன்னார், நீங்கள் தயவு பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு, அதாவது நல்ல ஒரு சொத்து கட்டுறதுக்கு, டேம் கட்டுறதுக்கோ ரோடு கட்டுறதுக்கோ பணம் கொடுங்கன்னு சொன்னப்போ வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு, நீங்கள் திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட்டு கொடுக்கும்போது அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து வந்த amount six lakhs twenty three thousand seven hundred and thirteen crores, thirteen point three crores. ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு புள்ளி மூணு க்ரோர்ஸ். நான் அமௌண்ட்டு கொடுத்தது எவ்வளோ சொன்னேங்க? Six thou six lakhs ninety six thousand six hundred and sixty six crores கொடுக்கப்பட்டிருக்கு. Six lakhs twenty three thousand seven hundred thirteen point three direct tax மூலமாக மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு. இது சொன்ன உடனே இந்த six lakhs twenty three thousand கூட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மாத்திரமே போட்டாங்கன்னு ஒரு தப்பு அபிப்பிராயம் வரும். பட் தமிழ்நாட்டில் ஒரே கூடிய இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய அவங்க ஹிந்தி பேசுறவங்க பேசுறவங்களா இருந்தால் கூட இங்கே கட்டுறாங்க அவங்க, சரிங்களா? ஸோ கொடுத்தது எவ்வளவு, வந்தது எவ்வளவு அப்படின்னு கொஞ்சம் நிறைய நேரம் இதில் செலவழிக்க விரும்புகிற மக்கள் இதை பார்த்துக்கோங்க.
நிவாரண நிதி எங்களுக்கு கிடைக்கலையாம்மா?
அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும்.
நிவாரண நிதியே கிடைக்கலையா? எங்க கிடைக்குது? கீழ் வீட்டுல இருந்து நாங்க
கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டில் இல்லை, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
என்னங்க?
ஐநூறு வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பார்ப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
பேங்க்ல கூட போய் கேட்டு லோன் முடிச்சிட்டான்.
சரிங்க, ரொம்ப நல்லது. அதான் நீங்க சொல்றது உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. விவரத்தை கொடுங்க, உங்களுக்கு ஏன் கிடைக்கலன்றதை பார்ப்போம். நீங்க உங்க ஒருத்தருக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கல அப்படின்றத கேட்டு பார்ப்போம். சரிங்களா? இந்த வாய்ப்பை அளிச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி.
அந்த இது நிவாரண நிதி எங்களுக்கு கிடைக்கலையாம்மா?
அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும்.
நிவாரண நிதியே கிடைக்கலையா? எங்க கிடைக்குது? கீழ் வீட்டுல இருந்து நாங்க
கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டில் இல்லை, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
என்னங்க?
ஐநூறு வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பார்ப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
பேங்க்ல கூட போய் கேட்டு லோன் முடிச்சிட்டான்.
சரிங்க, ரொம்ப நல்லது. அதான் நீங்க சொல்றது உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. விவரத்தை கொடுங்க, உங்களுக்கு ஏன் கிடைக்கலன்றதை பார்ப்போம். நீங்க உங்க ஒருத்தருக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கல அப்படின்றத கேட்டு பார்ப்போம். சரிங்களா? இந்த வாய்ப்பை அளிச்சதுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.